My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது வெளிநடப்பு ஏன்? அதாவது பார்லிமெண்ட்டில் சட்டமன்றத்துலலாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெளிநடப்பு செய்வாங்க இந்த எதிர்கட்சிகள்லாம். இவங்க ஏன் எதிர் எதிர்க்க வெளியில் வெளியே போகிறாங்க, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா அப்படின்னா உடனே நீங்கள் சொல்லுவீங்க, இல்லைங்க அதை இவங்களுடைய செயல்கள் இவங்களுக்கெல்லாம் பிடிக்கல, அதனால் இவங்கெல்லாம் வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் சொல்லிகிட்ருக்கோம். நானும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நாட்டு மேலே ரொம்ப நக்கறை, மக்கள் மேலே ரொம்ப நக்கறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது அப்படி உண்மை இல்லை அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, எதிர்கட்சிகள்லாம் என்ன நம்ம மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நாங்கள் கட்சியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து துரோகம் செய்வாங்களா? இது அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் வந்து திடீர்னு இவங்க க எந்த ஒரு அமெண்ட்மெண்ட் வந்தாலும் உடனே இவங்க வந்து வெளிநடப்பு செஞ்சிடறாங்களே, அதனால் இவங்கெல்லாம் வந்து நம்ம மேலே பாசம் இருக்கிறதால தான் இவங்கெல்லாம் வெளிநடப்பு செஞ்சிடறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே இப்படிலாம் ஒரு கேனத்தனமான எண்ணங்கள் தயவு செஞ்சு விட்டுடுங்க. இவங்க செய்கிறது எல்லாமே திருட்டுத்தனம். இது ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ இரநூ ஒரு ஐநூறு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பார்லிமெண்ட்டில் சுரயமாக நான் சொல்கிறேன், பார்லிமெண்ட்டில் ஐநூறு பேர் இருக்கிறாங்க. அதில் இரநூறு பேர் எதிர்கட்சிகள், இரநூத்தி ஐம்பது பேர் ஆளுங்கட்சியினர். இந்த ஐம்பது பேர் உதவாக்காரங்க. இவன் இவனையும் வாழ விட மாட்டான், அவனையும் வாழ விட மாட்டான். கம்யூனிஸ்ட்டு மாதிரி இவன் சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக இருப்பான், அவன் சொன்னாலும் ஆப்போசிட்டாக இருப்பான். இப்படி இருக்கக்கூடிய அவங்கள ஒதுக்கிடுங்க. இவங்க எப்பயா இருந்தாலும் எதுக்கிறத வேலை தான் தவிர இவங்களுக்கு வேறு எந்த வேலையும் இருக்காது. ஆனால் இந்த எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இந்த இரநூறு பேருக்கு என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு அமெண்ட்மெண்ட் வரும்போது, அதாவது ஒரு சட்டத்தை ஏற்றும்போது இவங்கெல்லாம் ஓன்னு கத்திக்கிட்டு வெளியில் வந்துடுவாங்க. எதுக்காக அவங்க வெளியில் வராங்க அப்படின்னா, நீங்கள் நினைப்பீங்க நான் அந்த க அவர் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்டு அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு. அப்படித்தாங்க நானும் நினச்சேன். உண்மையிலே அது அமெண்ட்மெண்ட் அவங்களுக்கு பிடிக்காது இல்லைங்க, அவங்களுக்கு பிடிச்சது தான். ஏன்னா இவங்க வந்து வெ வெளியில் போகிறதோட நோக்கம், மிச்ச பேர் இருக்கிறது முந்நூறு பேர். ஒரு பார்லிமெண்ட்டில் ஐநூறு பேர்னாக்கா அதில் முந்நூறு பேர் தான் இப்போ இருக்கிறாங்க. இந்த உதவாக்காரங்க இருக்கானுங்களே, இந்த இன்னும் ஐம்பது பேர், அவனுங்க எ எதிர்த்து ஓட்டு போடுவானுங்க.
இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிற இரநூத்தம்பது பேர் ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ புரியுதுங்களா? இரநூத்தம்பது பேர் ஓட்டு போட்டு ஐம்பது பேர் எதிர்கட்சி, முடிஞ்சு போச்சுங்களா? ஆக இந்த உதவாக்காரங்க என்றைக்கும் உதவாக்காரர் தான். அவன் அவன் கத்தினாலும் சரி, கழுத மாதிரி கத்தினாலும் சரி, என்ன மாதிரி கத்தினாலும் அவனுடைய வார்த்தைகள் செல்லுபடி ஆகாது. இந்த எதிர்கட்சியாக இருக்கிற இவங்க இவங்களுக்கு உண்டான தண்ட செலவு, ச சாப்பாட்டு செலவு அதெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கு சாப்பாடு போட்டாலும் அதை ஃப்ரீயாக தான் சாப்பிடுவானுங்க. இப்படி எல்லாமே ஃப்ரீயில் அனுபவிச்சுட்டு நமக்கு எதிராகவும் சாரி நமக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சுட்டு வெளியில் போயிடுவானுங்க. இதுதான் இன்றைக்கு எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய செயல்கள். இது நமக்கு நிறைய பேருக்கு புரியாதா? அவர் எங்களுடைய தங்கத் தலைவர், எங்களுடைய தங்கத் தலைவர் சொன்னார்னா அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு முட்டாள்தனமாக என்னமோ நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை. இது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் எல்லா நாடுகள்லையுமே இப்படி தான் நடந்துகிட்ருக்குது. ஏன்னா இந்த தங்கத் தலைவர்கள் எல்லாருமே திருட்டு பசங்கன்றது சத்தியமாக நமக்கு புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இதில் முக்கால்வாசி பேர் இருக்கிறவங்க எல்லாம் கிரிமினல்ஸ், அவனோட புத்தி கிரிமினலாக தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இனிமேல் இந்த கிரிமினல் வார்த்தை, ஆஹா இவர் தப்பான இது, அதனால தான் இவங்க எதிர்த்தாங்க அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த அமெண்ட்மெண்ட் வரத்துக்காக இவங்க மறைமுகமாக பாடுபட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும் அமெண்ட்மெண்ட்டுக்கு எதுக்காக இவங்கெல்லாம் ஏற்றுன்னு ஓன்னு கத்தின்னு வெளியில் போகிறானுங்கன்னு எதிர்கட்சிகள். இப்படி நீங்கள் புரிஞ்சிக்காத வரையிலும் இவங்கெல்லாம் தங்கத் தலைவர்கள். இவங்கெல்லாம் புரிஞ்சிங்கன்னா இவங்கெல்லாம் சாக்கடை பசங்கன்றது உங்களுக்கு புரியும். Thank you. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.